நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா. எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் ஆறுதலும் பெலனும் இந்த நாளிலே உங்களிலே பெருகுவதாக. இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று வாசிக்கிறோம். இந்த வசனம் தாவீதின் சங்கீதமாகிய இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே வருகிறது. இதை பலமுறை நாம் வாசித்து ஆறுதல் பெற்றிருக்கிறோம், தேற்றப்பட்டிருக்கிறோம். இந்த பகுதியிலே நாம் மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். The Lord restores my soul. கர்த்தர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஆவிக்குரிய ஆ- வலுவான ஆற்றலுக்குள்ளாக என் ஆத்துமா செல்கிறது. ஆத்துமா என்றால் என்ன? ஹோல் பர்சன், முழு மனிதனையும் அது குறிக்கிறது. எமோஷன்ஸ், will and intellect, உணர்வு, விருப்பம், புத்தி எல்லாம் அதிலே இருக்கிறது. ஆகவே முழு மனிதனையும் கர்த்தர் ஆற்றி தேற்றுகிறார். இரண்டாவதாக இங்கே அறிந்து கொள்வது, the Lord leads me. கர்த்தர் நடத்துகிறார். எப்படி நடத்துகிறார்? He leads me in safe and right paths. பாதுகாப்பான பாதையிலே நடத்துகிறார், சரியான பாதையிலே நடத்துகிறார். இங்கே எழுதப்பட்டிருக்கிறது path of righteousness, நீதியின் பாதையிலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? God's will and commandments, அவருடைய சித்தம், அவருடைய விருப்பம் மற்றும் கட்டளை அந்த நீதியின் பாதையிலே அடங்கியிருக்கிறது. மூன்றாவதாக the Lord works gloriously, மகிமையிலே கர்த்தர் செயல்படுகிறார். தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவருடைய கிருபையின் மகிமையை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இங்கே அவருடைய இயல்பிலே perfection and goodness of his nature, பரிபூரணத்தை, நன்மையை அவருடைய இயல்பிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் பரிபூரணமும் நன்மையும் கர்த்தரிலே கிடைக்க வேண்டும் என்றால் கர்த்தரையே நோக்கி பார்க்க வேண்டும். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். Nothing is too broken for God to restore. கர்த்தர் மீண்டும் மீட்டெடுப்பதற்கு மிகையான எந்த உடைவும் இந்த உலகில் இல்லை. அன்புக்குரியவர்களே, ஆகவே உங்களுடைய உடைவுகள், உங்களுடைய சிதறல்கள் என்ன நிலையிலே இருந்தாலும் கர்த்தரிடத்திலே கொடுங்கள். அவர் அதை தேற்றி பலப்படுத்துவார். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கள் முழு மனிதனையும் மனுஷியையும் நீர் தேற்றுகிறீர். எங்களை நீதியின் பாதையிலே உம்முடைய சித்தத்திலே உம்முடைய கட்டளைகளிலே நடத்துகிறீர். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் உம்முடைய மகிமைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது. இதிலே பரிபூர்ணத்தையும் நன்மையை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். அந்த தன்மைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த ஜனத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்யும். இந்த வாழ்வு எவ்வளவு பெரிய உடைவாக இருந்தாலும் சரி, சிதறல்களாக இருந்தாலும் சரி, மனிதனால் முடியாத நிலையிலே அவர்கள் இருந்தாலும் சரி, கர்த்தர் இன்று அவர்களை தொட்டு அவளை குணமாக்கும், அவளை தேற்றும், அவளை ஆற்றும், அவளை ஆறுதல் படுத்தும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.